கடந்த ஜூலை மாசம் யான் அறக்கட்டளை மூலமா kuralin kural digital பேச்சு போட்டியை அறிவிச்சோம். பள்ளி மாணவர்கள்ல இருந்து பெரியவங்க வர தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, உலகத்துல உள்ள பல மூலைகள்ல வாழ்ற தமிழர்கள் கிட்ட இருந்தும் எங்களுக்கு நிறைய வீடியோ என்ட்ரிஸ் வந்திருக்கு. நாங்க ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரலையும் டேட் கொடுத்திருந்தோம். நிறைய பேர் ஸ்பெசிஃபிக்கா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்லேருந்து எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை அப்படின்னு சொன்னதுனால நாங்க செப்டம்பர் முப்பது வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தோம். தமிழ்நாட்டுடைய மிகச்சிறந்த எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் உங்களுடைய வீடியோஸை பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போட்டியில தேர்வானவங்களோட விவரங்களும் இந்த பரிசளிப்பு விழா எங்க நடக்க போகுது, எந்த தேதியில நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களையும் கூடிய விரைவில் yaan tamil சேனல்ல உங்களுக்கு நாங்க அறிவிப்பு கொடுப்போம். இந்த குரலின் குரல் பேச்சு போட்டிக்கு நீங்க கொடுத்த பேராதரவுக்கு yaan tamil channel மூலியமாகவும் யான் ஃபவுண்டேஷன் மூலியமாகவும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். விரைவில் பரிசளிப்பு விழாவில் சந்திப்போம் நண்பர்களே.